வணக்கம் தோழர்களே. இந்தியாவில் அதிர்ச்சி ஊட்டுகிற சம்பவங்கள் எக்கச்சக்கமா ஏராளமா கணக்கில் அடங்காம நடந்துகிட்டே இருக்கு. எப்ப எந்த இடத்துல என்ன நடக்குமோ என்கிற அச்சம் இந்தியர்களுக்கு இருக்கிறது. எந்த நேரத்துல எந்த குண்டை தூக்கி ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி போடுவாரோ என்கிற அச்சமும் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒண்ணு, மிக சமீபத்துல பாராளுமன்ற தாக்குதல் நடந்ததுல அது பேரதிர்ச்சியை மக்கள் மன்றத்திலும் அரசியல் சமூகத்திலும் உண்டாக்கி இருக்கிறது. உலக நாடுகளே அதிர்ச்சியோடு பார்த்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய ஆன்மா, இந்தியாவினுடைய இதயம் என்று சொல்லக்கூடிய கட்டுக்காவலும் பாதுகாப்பும் மிக அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிற ஒரு இடம்தான் நாடாளுமன்றம். இதுல பிரைம் மினிஸ்டர் உட்பட, ஜனாதிபதி உட்பட, எதிர்கட்சி தலைவர்கள் உட்பட, ஏராளமான மக்கள் தொண்டர்களான எம்பிஸ் உட்பட எல்லாருமே அங்கதான் இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய முக்கியமானவர்கள் எல்லோரும் கூடுகிற இடம். இந்த இடத்துல ரொம்ப சர்வசாதாரணமா ரெண்டு பசங்க தவ்வி கையில வண்ண புகை கக்கக்கூடிய ஒரு எரிகுண்டை வச்சு தூக்கி போட்டு வண்ண புகையை வர வச்சு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்க முடியும்னா இந்த நாட்டுல பாராளுமன்றமே பாதுகாப்பு இல்லாத இடமா மாறி போயிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த கேள்வி இயல்பா வரும், ஒரு பாராளுமன்றத்தையே பாதுகாக்க முடியாத ஜி வந்து எப்படி நாட்டை பாதுகாப்பாரு? பாராளுமன்றத்தை பாதுகாக்க தெரியாதவர் எப்படியா பாரதத்தை பாதுகாப்பாரு அப்படின்னு பல மீம்ஸ்களை உருட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் பேரதிர்ச்சியான இன்னொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அது என்ன தெரியுங்களா? இந்த தாக்குதலினுடைய மூளையாக செயல்பட்டவர் தான் லலித் ஜா. இவர் ஒரு ஆசிரியர். இவருடைய வாக்கு மூலம் பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. எங்க கிட்ட பிளான் பி என்று ஒன்று இருந்தது. அதன்படி தீக்குளிப்பு என்ற ஒன்றை முடிவு செய்திருந்தோம் அப்படின்னு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவலை சொல்லியிருக்காரு. இது பேரதிர்ச்சியை எல்லாருக்கும் ஏற்படுத்துது. நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் தீக்குளிப்பது என்பது எவ்வளவு பெரிய ஒரு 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 அசாதாரணமான சூழலை உருவாக்கி இருக்கும். நீங்க ஒருத்தரை தாக்குறதுன்றது கூட வன்முறையில போயிருங்க, தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுன்றது எவ்வளவு ஒரு பேரதிர்ச்சியை உருவாக்கும். இதெல்லாம் கேட்கும் போது அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த லலித் ஜி யாரு அப்படின்னா, அவர் ஒரு ஆசிரியரா சொல்லப்படுறாரு. பீகாரை சேர்ந்தவர். இருபது வருஷத்துக்கு மேலாக மேற்கு வங்கத்துல குடியிருக்கிறாரு. இவரு ஏழை எளிய மக்களுக்கு டியூஷன் எடுப்பது, தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து போராட்ட களங்கள்ல நிற்பது, மக்களுக்கு உதவி செய்வது, இதவே மெயினா செஞ்சுட்டே இருந்திருக்காரு. அந்த பகுதியில் இருக்கிற வியாபாரிகள், கடைக்காரங்க, அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லோரும் இவர் ரொம்ப அன்பானவர், ரொம்ப அமைதியான மனுஷன், எதிர்க்க பார்த்தா கூட சிரிச்ச முகமா நம்ம கூட பேசுவாரு, அவ்வளோ சாஃப்டான மனுஷன், எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு முறை கூட அவரை குற்றம் சாட்டுகிற அளவுக்கு எந்த செயலையும் அவர் செய்ததே இல்லை, அவர் ரொம்ப எளிய மனிதர் என்றெல்லாம் சொல்றாங்க. அவர் தெருவில் இருக்கிற கடைக்காரர்கிட்ட கேட்கும்போது அவர் அவரோட இருந்த போட்டோவை என்கிட்ட எல்லாரும் அனுப்பிட்டே இருந்தாங்க.
எனக்கு தெரிஞ்ச அவர் முகத்தை டிவியில பார்க்கும்போது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அதிர்ச்சி ஆயிட்டு மூணு நாலு தடவை அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அப்படி அவர் மேல இப்படி ஒரு பழி வருமான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரையுங்க அவர் ரொம்ப நல்ல மனுஷன், எளிமையான மனுஷன் தாங்க எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் எனக்கு புரியலங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு பக்கத்துல நாலாவது மாடியில குடியிருக்கிற ஒரு மனுஷன் சொல்லியிருக்கிறாரு, ஏங்க எங்களை என்னை பொறுத்த வரையும் அவர் பார்க்குற இடத்தெல்லாம் சிரிச்ச முகமா அன்பை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு என்ன குழப்பமா இருக்கு அப்படின்னா, ரெண்டு சந்தேகம் இருந்தது. மோடிஜி ஆட்களே ஒரு ஏற்பாடை பண்ணி இங்க இருக்கிற உள்ள இருக்கிற ராகுல் காந்தி மாதிரியான எதிர்கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்கு பயன்படுத்தினார்களா, இல்லைன்னா ஆள் இல்லாத போது இவங்களை அனுப்பிவிட்டு இந்த எதிர்கட்சி மேல பழி போடுகிற ஒரு வேலையை செய்ய எத்தனித்தார்களா? பாருங்க, நாங்கெல்லாம் உள்ள இல்லாத போது எதிர்கட்சி இப்படி ஒரு சதியை செய்து பாராளுமன்றத்துக்குள்ளேயே தாக்குதல் நடத்திருச்சு அப்படின்னு ஒரு பழி போடுறதுக்கான உள் ஏற்பாடு எதுவும் நடந்ததா? இல்ல உண்மையிலேயே இந்த பசங்க தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு தான் உள்ள வந்தாங்களா என்று நமக்கு இன்னமும் தீராத சந்தேகங்கள் இருக்கு. தரவுகள் கிடைக்குதுங்க. நீங்க லலித்ஷா தான் இந்த தாக்குதலினுடைய மூளைன்றாங்க. ஆனா லலித்ஷாவுடைய தெருவுல இருக்கவங்களாம் அவங்க நல்லவர்ன்றாங்க. அவருடைய முகநூல் பக்கத்துல போய் பார்த்தா, போரிட தயங்க வேண்டாம், போரிட தயங்க வேண்டாம், போரிட தயங்குகிறவர்கள் தான் அதிகமாக ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அவருடைய சமூக வலைத்தள பக்கத்துல போட்டு வச்சிருக்காராம். அமைதியை அடைவதற்கான வழிமுறை போர் என்று எழுதியிருக்கிறார். ஏதோ ஒரு பெரிய சதியை செய்யணுன்றத ஒரு மூளை சரி யோசிச்சுட்டே இருந்துச்சா, அல்லது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தணும்னு யோசிச்சாரா, இல்ல வெளிப்படையாக ஒரு போராட்டத்தை செய்யணும்னு யோசிச்சாரா, இல்ல இந்த சமூகத்துல இந்த காவிகள் வந்த பிறகு பெரிய ஒடுக்குமுறையை நாங்கள் சந்திக்கிறோம், இளைஞர்கள் சந்திக்கிறோம், அதுல இருந்து ஒரு விடுதலை வேண்டும் அப்படின்னு உண்மையிலேயே முற்போக்கா யோசிக்கிறாரா? உண்மையே நமக்கு புரியலங்க. அமைதியை ஏற்படுத்துகிற வழி போர் அப்படின்னு எழுதுறாரு அவருடைய முகநூல் பக்கத்துல. அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. இன்னொரு இடத்துல கூட எழுதுறாரு, ஏன்னா நல்லதெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம்னா உடனே எங்களுக்கு ஏன் communist முத்திர குத்துறீங்கன்னு கேட்டிருக்காரு. அப்ப இவர் என்ன எப்படி புரிஞ்சுக்கிறதுனே நமக்கு தெரியல இந்த லலித்ஜாவை. ஊருக்குள்ள பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு சும்மா பாடம் சொல்லி தராரு, தெருவில் இருக்கிற தொண்டு நிறுவனங்களோட சேர்ந்து போராட்டங்களை பண்றாரு, மக்களுக்கு நல்லா செய்யறாரு. ஊருக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கும் கூட நல்லவர் சொல்றாங்க. ஐயோ அவர் நல்லவர்னு சொன்னா புடிச்சு நம்மள உள்ள வச்சிருவாங்களேன்னு பயப்படாம ஊர் மக்கள் எல்லோரும் நல்லவங்கன்னு சொல்லிட்டு தர்றாங்க. யார் யா இந்த லலித்ஷா? ஊழையா செயல்பட்டவர் மட்டும் இல்லைங்க, மக்கள் அந்த கொண்டாடுற அளவுக்கு அந்த ஆள் இருந்திருக்கிறான் பாருங்க. என்னையா நடக்குது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியா இருக்கு நமக்கு. நமக்கு இன்னும் சந்தேகம் தீரவே இல்லை. உண்மையிலே இந்த குரூப்பு ஒரு ரெபல் குரூப் மாதிரி, ஒரு போராளி குரூப் மாதிரி செயல்படுதா, இல்ல யாருக்காவது கைக்கூலிகளா இருக்கிறார்களா? இன்னும் நமக்கு அந்த சந்தேகம் தீரல. நமக்கு இன்னும் தெளிவான பல விஷயங்கள் கிடைக்க வேண்டியிருக்கு. இவர்கள் கொண்டாடுபவர்கள் பகத்சிங்காவும் இருக்கிறாங்க, விவேகானந்தராகவும் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏணி வச்சா எட்டுமா? விவேகானந்தர் வேற, பகத்சிங் வேற. பகத்சிங் ஒரு communist, அவர் ஆயுதம் தாங்கி போராடினவர். இவர் ஒரு சாமியாரு.
இவரை வந்து சத்தியம் பேசி தெரிஞ்சவர். இப்போ ரெண்டு பேருக்குமே சம்மந்தம் இல்லைங்க. ஆனா ரெண்டையும் கொண்டாடுகிற இளைஞர்களா இருக்கிறாங்க. ஒருவேளை அறகுறையா படிச்சுட்டு உள்ள இறங்கி மாட்டிக்கிட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் இந்த கேஸ்ல எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க பேச்சு எல்லாத்தையும் நான் படிக்கிறது மூலமா ஏன் இப்படி மாறி மாறி இருக்கிறாங்க, இந்த ரெண்டு சித்தாந்தமும் ஒட்டவே ஒட்டாதே, இதை எப்படி ரெண்டு பேரும் கை பிடிக்க முடியும்? அப்ப வேணும்னு இந்த குரூப் இறக்கி விட்டுருச்சு அந்த இளைஞர்களை. இந்த இளைஞர்களை பலி கொடுத்து ஏதாவது ஒரு சதி திட்டத்துல இறக்க நினைச்சு தோத்து போனாங்களா? இப்படி பல கேள்வி நமக்கு இருக்குங்க. ஆனா அதை தாண்டி இந்த லலித்ஷா அவரை கைது பண்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படி திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய பேரதிர்ச்சியா இருந்துச்சு அந்த திட்டத்தை கேட்டாலே. நீங்க குருகிராம் எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்கு. இந்த குருகிராம்ல இருக்கிற ஒருத்தர் வீட்டுல உட்காந்துதான் இந்த சதி திட்டங்களை எல்லாம் போடுறாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ரெண்டு வருஷமா இதுக்கான பிளான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு வருஷமா நடந்திருக்கிறாங்க. போன மழைக்கால கூட்டத்தொடர்லயே பாராளுமன்றத்துக்குள்ள வந்து பல முறை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாராளுமன்றத்துக்குள்ள நுழையிறதுக்கான இந்த திட்டமிடலை பல இடங்கள்ல திட்டமிட்டு இருக்கிறாங்க. பெங்களூர்ல ஒரு முறை நடந்திருக்கு, குஜராத்ல ஒரு முறை நடந்திருக்கு, இப்படி பல இடங்கள்ல திட்டம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த ரெண்டு வருஷமா இவங்க. இதுல திட்டமிட்டு இதை இந்த நாள்ல அரங்கேற்றுவது முடிவு பண்ணி அங்க உட்காந்து குருகிராம்ல உட்காந்து எல்லாத்தையும் பேசுறாங்க. அந்த வீடு யாருதுன்னா விஷால் சர்மா அப்படின்னு ஒருத்தர் தான் அவர் கூட இருந்து அந்த குருகிராம்ல அந்த வீட்டுல உட்காந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுடைய பிளான் ஏ என்ன அப்படின்னா, இங்க உள்ள போனார் இல்லையா மனோரஞ்சன், சாகர் சர்மா, உள்ள போன ரெண்டு பேரும், வெளியே இருந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும், நீலம் அப்புறம் அமோல் அப்படின்னு ரெண்டு பேர். இவங்க வெளியே இருந்து வண்ண புகைகளை வீசுவது, உள்ள இருந்து அவங்க வண்ண புகைகளை வீசுவது அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த பிளான்ல ஏதாவது ஒரு சொதப்பல் இருந்தா கூட, உள்ளேயே போக முடியலன்னா கூட வேறு இருவரையும் சேர்த்து ஒரு நாலஞ்சு பேரா பாராளுமன்றத்துக்குள்ள அங்கங்க நின்று வண்ண புகைகளை அடிப்பது. அந்த வேலையில யார் இருந்தாங்க அப்படின்னா மகேஷ் கைலாஷ் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பது வந்து செய்வாங்க அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த மகேஷும் கைலாசும் வந்து சேருறதுல தாமதமாயி போச்சு. அவங்க வந்து சேர முடியாம போச்சு சரியான நேரத்துக்கு. அதனால வேற வழியே இல்லாம வெளியே இருந்த ரெண்டு பேரும் உள்ள இருந்த ரெண்டு பேரும் அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆனா ஒரு பேரதிர்ச்சியான தகவலை இந்த லலித்ஷா சொல்றாரு. நாங்க வந்து வண்ண புகைகளை அடிக்கணும்ன்றதுக்கு முன்னாடி என்ன யோசிச்சிருந்தோம் அப்படின்னா தீக்குளிப்பது என்று யோசித்திருந்தோம். இது ஒரு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. தீக்குளிப்பது என்று நாங்கள் யோசித்திருந்தோம். அப்புறம் உட்காந்து கொஞ்சம் யோசிச்சோம், தீக்குளிச்சு சாகுறது சரியான விஷயமா? அப்ப அதை விட வேற என்ன பண்ணலாம்? தீ குளிக்கிறது போல ஒரு வேலை பார்ப்போம். உடம்புல தீ பரவாத ஏதாவது கெமிக்கல்ஸ் கிடைச்சுன்னா உடம்பு பூரா பூசிக்கிட்டு தீ வைப்போம், நம்ம உடம்பு பாதிக்காது, ஓரளவுக்கு நம்மளை காப்பாத்திடுவாங்க, நம்ம வந்து எதிர்ப்ப சொன்ன மாதிரியும் இருக்கும். இது இன்னும் தீவிரமாக மக்கள் மன்றத்துல ஒரு அதிர்வை உண்டாக்கும். ஸோ தீக்குளிப்பது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் உடம்புல தீ பிடிக்காம இருக்கிற கெமிக்கல் கிடைக்கிறது அவங்களுக்கு காலதாமதமானதுனால அவங்க அந்த பிளானை விட்டுருக்குறாங்க. அப்ப பிளான் பி என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, ஒண்ணு தீக்குளிக்கிறது, இல்லைன்னா ஒரு பெரும் கூட்டத்தோடு நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு வண்ண புகைகளை விசிறி அடிப்பது.
இது பேரதிர்ச்சியாக இருந்துருச்சு, என்னையா பண்ண போறீங்க அப்படின்னு. அதுல இன்னொரு என்னன்னா, இந்த லலித் ஷா அவர்களுடைய வேலை என்னன்னா, இந்த பசங்கெல்லாம் உள்ள போய் இது பண்ணுவாங்க, இதையெல்லாம் வீடியோவா எடுத்து வீடியோவை கொண்டு போய் எல்லா ஊடகங்களும் சேர்த்து சமூக வலைத்தளங்கள்ல சேர்த்து அதை சேர்த்து விட்டுட்டு இவருடைய வேலை என்னன்னா இவர் தப்பிக்கிறது, எஸ்கேப் ஆகுறது, வெளியே நின்று மற்ற வேலைகளை செய்வது, இவங்களை காப்பாத்துறதுக்கான வேலைகளை செய்யற வேலையை அவர் தான் எடுத்திருக்காரு கையில, லலித் ஷா. அப்ப லலித் ஷா என்ன பண்ணியிருக்கிறாரு, இங்க இருந்து தப்பிச்சு ராஜஸ்தானுக்கு போறது. ராஜஸ்தான்ல ராஜேஷ் வந்து இவரை பாதுகாத்துப்பாரு. ராஜேஷ்னு ஒரு பையன், அவர் பாதுகாத்துப்பார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் இங்க நடக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய ஐடியை வச்சு இந்த தேதிக்கு எங்களுக்கு ரூம் வேணும்னு ஹோட்டல்ல ரூம் எல்லாம் புக் பண்ணி தெளிவா வச்சுட்டாரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, கல்கத்தாவில இருந்த தன்னுடைய குடும்பம் மொத்தத்தையும் லலித் ஜா வந்து பேக்கப் பண்ணி மொத்த குடும்பத்தையும் சொந்த ஊரான பீகார்ல இருக்கிற குக்கிராமத்துக்கு அனுப்பிட்டாரு. அப்ப என்ன சொல்லியிருக்காரு ஹவுஸ் ஓனர்கிட்ட, ரெண்டு மாசத்துக்கு எங்க வீட்டாளுங்க போறோம், எங்க சொந்த ஊர்ல இருப்பாங்க, ஒரு சின்ன வேலைக்காக நாங்க போறோம், நான் இங்க கொஞ்ச நாளைக்கு தங்கியிருப்பேன், வாடகையை நான் கொடுத்துட்றேன், இந்த வீடை யாருக்கும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் லலித் ஜா சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல பிள்ளைன்றனால நீங்க என்ன சொன்னாலும் ஓகேப்பா, வாடகை கொடுத்தா போதும்பா அப்படின்னு விட்டுட்டாங்க அந்த ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு பெரிய பிளான்டா இருந்திருக்காங்க. ரெண்டு மாசம் ஏன் வெளியூருக்கு போகணும் அப்படின்னு இவங்க அம்மா அப்பா கேட்கலையா? இல்ல இந்த பையன் வந்து அறத்தோடு இருக்கிறான்னு ஊர் சொல்லுது, இந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்துது அந்த தெருவே. அவர் அறத்தோடு இருக்கிறவருங்க, ஒரு நல்ல ஆசிரியருங்க அப்படின்னு இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதால யாருடா நம்ம குழப்பமா இருக்கு. அப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு அவர் தலைமறைவாகி அடுத்து என்ன பண்ண போறாரு, தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் பீகார்ல வச்சுட்டு இங்க இந்த வேலையை அவர் பார்த்திருக்கிறாரு. சோ நம்ம மாட்டிக்குவோம், போலீஸ் நம்மளை மோப்பம் முடிச்சிருச்சு, நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் வியாழக்கிழமை சாயந்தரம் போய் சரணடைஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகுதான் இவ்வளவு பரபரப்பான தகவல்கள்லாம் வருது. அதுக்கு பிறகு அவரை போய் உள்ள ஃபுல்லா பார்த்தோம்னா பயங்கர பரபரப்பான பல விஷயங்களை பேசியிருக்காரு. ஒரு புரட்சிக்காரரா தன்னை காமிச்சிருந்திருக்காரு அவர் ஊருக்கு. ரெண்டாவது அவர் ஒரு மென்மையான ஆசிரியரா ஒரு பக்கம் இருந்திருக்காரு. எது உண்மை நமக்கு தெரியல. உண்மையிலேயே இந்த இளைஞர்கள் இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்ப்பதற்காக இப்படி செஞ்சாங்களா அப்படின்னா அது தவறான வழி. அதிகாரத்தை எதிர்க்கிறதுக்கு வண்ணக்குண்டு பொடி போடுறதோ மற்ற விஷயமும் இல்லை. அதிகாரத்தை இருக்க இளைஞர்களை பூரா ஒன்று திரட்டி பாராளுமன்றத்தை நோக்கி ஒரு பேரணியை நடத்திட்டு போயிருந்தா இன்னைக்கு அதிர்ச்சிகரமா இருக்கும் இந்த நாடாளுமன்றமும் காவிகளும். ஆனா உள்ள நுழையும் போது இவங்க கிரிமினலா ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்க்கணும். காலம் நமக்கு உண்மையை சுட்டி காட்டும்னு நான் நம்புறேன். ஆனா தீக்குளிக்கிறது இதெல்லாம் அதிர்ச்சிகரமான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன பண்ண போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போமே.